சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மகிஷியை வதம் செய்ய போகிறார் ayyappan என்று பார்த்தோம். மகிஷியும் அவர் முன் வந்து நிற்கிறாள். என்னை கொல்ல வந்தவன் நீயா? யாரடா நீ சிறுவன் என்று இறைவனை அதட்டுகிறார். அதானே அசுரகுணம். பொதுவாக நாம் அறிவிலும் வயதிலும் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுப்போம். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் குழந்தைகளை நாம் ஏளனம் செய்ய மாட்டோம். வளர்ந்த பெரியவர்களை மதிப்போம். அவர்களுக்கு உண்டான மரியாதையும் வணக்கங்களையும் தெரிவிப்போம். அவர்களுடைய செயல்கள் நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை கண்ணியமாக கூறிவிட்டு ஒதுங்கிவிட வேண்டும். அவர்களை தரக்குறைவாகவோ மட்டமாகவோ நடத்தக்கூடாது. இதுதான் பொதுவாக அசுர குணங்கள் நமக்கு போதிக்கும் உண்மைகள். மகிஷி பன்னிரண்டு வயது பாலகன் தானே என்று ஏளனமாக அவளை அலட்சியப்படுத்துகிறாள், கேவலமாக பேசுகிறாள். ayyappan கோபம் கொள்ளவில்லை. அவளிடம் அன்பாக அவள் செய்வதெல்லாம் தவறு என்று திருத்துகிறார். ஆனால் நல்ல போதனைகள் எப்பொழுதுமே அசுரர்கள் காதில் விழாதே, ஏறாதே, நீ சொல்லி நான் கேட்பதா என்ற ஆணவம் தானே அவர்களை நடத்துகிறது. எனவே ayyappan சொல்லும் எதுவும் அவர்கள் காதில் விழவில்லை. அவள் ஐயப்பனை அடிக்க வருகிறாள், அவரை வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறாள். தன்னுடைய அண்ணா இறந்து போனதுக்கு காரணம் ஈஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் தான் என்ற ஒரு ஆங்காரம், கோபம் அவளை கொந்தளிக்க வைக்கிறது. வாடா, நீதானே சிவா விஷ்ணுவின் இணைந்த உருவம், உன்னை கொல்வதின் மூலம் அவர்களை நான் பழி வாங்குகிறேன் என்று ஒரு ஆக்ரோஷமான போர் நடக்கிறது அங்கே.
சுற்றிலும் தேவர்களும் மும்மூர்த்திகளும் நின்று என்ன நடக்குமோ என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உக்கிரமான போர். ஒரு சிறு குழந்தைக்கும் ஒரு கனத்த ராட்சசிக்கும் நடக்கும் போர் அது. ஆணவத்துக்கும் அமைதிக்கும் அன்புக்கும் இடையே நடக்கும் போர். நான் என்ற ஒரு ஆணவத்திற்கும் எல்லோரும் என் குழந்தைகள், நான் அனைவரையும் நேசிக்கிறேன் என்ற அன்புக்கும் நடக்கும் போர். எப்பொழுதும் அன்புதான் வெல்லும். அன்பை வெல்ல எந்த ஒரு ஆயுதமும் இந்த உலகில் கிடையாது. ஐயப்பனின் அன்பு அங்கு வெல்கிறது. அவர் மகிஷியை வீழ்த்தி விடுகிறார். அவள் அப்படியே அங்குள்ள அமுதா நதியில் வீழ்ந்து நீருக்குள் மூழ்கிறாள். அவள் எழுந்து வரக்கூடாதே, அவள் மேல் சூரிய ஒளி பட்டால் அவளுக்கு மீண்டும் உயிர் வந்துவிடும். எனவே ayyappan அவள் மேல் கால் வைத்து அவளை நீருக்குள்ளிருந்து வெளிவர முடியாமல் தடுத்து விடுகிறார். மகிஷி அந்த நேரம் அவளுக்குள் இருந்த அரக்க குணங்கள் அனைத்தும் விலகி ஒரு இளம் பெண்ணாக எழுந்து நிற்கிறாள். அழகான இளம் பெண். அசுர குணங்கள் எல்லாம் விலகி, எருமைத்தலை விலகி, உடல் தோற்றம் மாறி அழகான சிறு பெண்ணாக ஒரு அப்சர ஸ்திரீ போல் எழுந்து நிற்கிறாள். ஆனால் அவளை பார்த்து ஐயன் மோகம் கொள்ளவில்லை. அவளை அன்போடு நோக்குகிறார். அப்பொழுது அவள் மகிஷி கேட்கிறாள், நீங்கள் என்னை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. ayyappan சொல்கிறார், இல்லை. ஏனென்றால் ayyappan தெய்வ உருவம், தேவர்களை விட மேலானவர், சாதாரண சிற்றின்பத்தில் மூழ்கக்கூடியவர் அல்ல. அவர் இந்த உலகை காப்பாற்ற வந்த தீனபந்து. எனவே அவர் சாதாரண சிற்றின்பங்களில் மூழ்கி மோகத்துக்கு இடம் கொடுத்து தன்னை இழந்து விட மாட்டார். பிரம்மச்சாரிய விரதம் காப்பவர் ayyappan. எனவே அவர் என்ன சொல்கிறார் மஞ்சமாதாவிடம்? என்னால் உயிர்ப்பிக்கப்பட்டவள் நீ, உன்னுடைய அசுர குண குணங்கள் அனைத்தும் அழித்து உன்னை நான் உயிர்ப்பித்திருக்கிறேன். அப்பொழுது நீ எனக்கு மகள் முறையாவாய், சகோதரி முறையும் கூட. எனவே உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று கூறிவிடுகிறார். மகிஷி அவரை வணங்கி, எனக்கு நீங்கள் ஒரு வரம் அளிக்க வேண்டும், கண்டிப்பாக நீங்கள் என்னை ayyappan கூறுகிறார், நான் பிரம்மச்சாரிய விரதம் ஏற்று உலக மக்களை காப்பதற்காக இங்கு உதயமானவன். எனவே நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஆனால் ஒவ்வொரு வருடமும் என்னை சந்திக்க ayyappa பக்தர்கள் வருவார்கள். எந்த வருடம் கன்னி ayyappan வரவில்லையோ அந்த வருடம் நான் உன்னை மணம் செய்து கொள்கிறேன் என்று கூறிவிடுகிறார். எனவே கன்னி ayyappan வருகிறார்களா இல்லையா என்று பார்ப்பதற்கு அவர் அருகிலேயே தனி சன்னதி கொண்டு நிற்கிறாள் மஞ்சமாதா. வருடா வருடம் ஏதோ ஒரு பாகத்திலிருந்து ஏதோ ஒரு கன்னி ayyappan, கன்னி ayyappan என்பது முதல் முறையாக மாலை போட்டு ayyappan கோவிலுக்கு வருவது. ஒவ்வொரு வருடமும் வருகிறார்கள். கேரள மாநிலத்தில் ayyappan பிறந்து அங்குதான் இந்த சம்பவம் நடந்தது என்பதால் கேரள பக்தர்கள் தான் அதிகம் போக ஆரம்பித்தார்கள் ayyappan கோவிலுக்கு. ஆனால் பிற்காலத்தில் ஐயப்பனின் மகிமை எல்லா பக்கமும் பரவ ஆரம்பித்து இப்பொழுது உலகெங்கிலும் இருந்து இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய பக்தர்கள் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான சகல வசதிகளையும் கேரள தேவஸ்தானம் போர்டு செய்து கொடுத்திருக்கிறது. எனவே எந்த ஒரு வருடமும் கன்னி ayyappan போகாமல் இருந்ததில்லை. ஆனால் என்றேனும் ஒரு நாள் கன்னி ayyappan வரப்போவதில்லை என்ற நம்பிக்கையோடு மஞ்சமாதா அங்கு காத்திருக்கிறாள் என்பார்கள். ayyappan கோவிலுக்கு போகிறவர்கள் தங்கள் தெரிந்தவர்கள், தங்கள் வீட்டில் உள்ள உறவு பெண்கள் யாருக்கேனும் திருமணமாகவில்லை என்றால் அவர்களுக்காக ஒரு ஜாக்கெட் பிட், மஞ்சள் பொடி, குங்குமம் எல்லாம் கொண்டு போவார்கள். அங்கு போய் மஞ்சமாதா பாதத்தில் வைத்து அவளை வணங்கி அதை கொண்டு வந்து வீட்டிலுள்ள பெண்களுக்கு கொடுத்தால் அந்த பெண்களுக்கு திருமணமாகும் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எல்லா நேரங்களிலும் பலித்திருக்கிறது. அது பொய்த்து போனதே இல்லை. தனக்கு கிடைக்காத பாக்கியம் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அங்கு மஞ்சமாதா நின்று எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார் என்று சொல்வார்கள். இது ayyappan அவளுக்கு கொடுத்த வரம், மகிஷிக்கு கொடுத்த வரம். அசுரிய அசுர குலத்தில் பிறந்த பெண் அரக்கியாக இருந்தவளை அன்பு உருவமாக மாற்றியது ayyappan.
எனவேதான் அன்போடு ஒரு வார்த்தை சொன்னால் அது அனைவர் மனதிலும் போய் பதியும் என்பார்கள். ஒருவரை கடிந்து அவரை அதட்டி ஒரு வேலை வாங்குவதை விட அன்போடு கூறுவதன் மூலம் அவர்களிடம் அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளலாம் என்பதற்கு மகிஷியும் ஐயப்பனுமே உதாரணம். இன்று வரை மஞ்சமாதாவாக அவள் நின்று அங்கு அனைவருக்கும் தன்னுடைய அருளை வழங்கி கொண்டிருக்கிறார்.